Praise the Lord. பிரியமானவர்களே, ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் உங்களை பார்க்கும்படி தேவன் கிருபை செய்தார். தினம் தினம் கிருபை இந்த தலைப்பில் உங்களோடு கூட தொடர்ந்து நாளையிலிருந்து கர்த்தர் பேசும்படியாய் சொல்லியிருக்கிறார். ஆகையினால இந்த புதிய வருஷத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து புதிய விதமாக நடத்துவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வருஷத்தினுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை முதலாவது நான் உங்களுக்கு மனப்பூர்வமாய் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், பெருகச் செய்வார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் சுகமாக இருக்கீங்களா? ஆ, கடந்த வருஷத்தில் இருந்ததை போல இந்த வருஷத்தில் இருக்காது. ஏனென்றால் கர்த்தர் இந்த புதிய வருஷத்திற்கான வாக்குத்தத்தத்தை வாசிக்கிறேன். அதுதான் கர்த்தர் கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், தொடர்ந்து நீங்கள் பாருங்க, கேளுங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் முப்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். இந்த வருஷம் நம்ம எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம். ஏசாயா முப்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் நான் வாசிக்கட்டுமா? பாருங்க. ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். ரெண்டாவது, உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். முதல்ல காத்திருப்பாராம், ரெண்டாவது எழுந்திருப்பார். மூன்றாவது, கர்த்தர் நீதியை செய்கிற தேவன். நம் ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? நீதியை செய்கிற தேவன். நான்காவது மிக முக்கியமானது, அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று எழுதியிருக்கிறது. ஏசப்பா இடத்துல காத்திருந்தா அவங்க யாருன்னா பாக்கியவான்கள். ஆனால் ஆங்கில வேதாகமத்தில் எப்படி சொல்லிக்க தெரியுமா? Those who are wait unto the Lord our God, they are blessed. அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க என்று சொல்லப்பட்டிருக்கு.
ஆகையினால் தேவனுடைய நாமத்துக்கு மகிமையாய் இந்த புத்தாண்டில இந்த நான்கு வாக்குத்தத்தங்களும் அடங்கிய ஒரு வசனத்துல தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாய் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றுவார். இதுல வித்தியாசமான ஒரு வார்த்தை என்னுடைய மனதை தொட்டது என்ன தெரியுமா? நான் சொல்லுகிறேன் பாருங்க. நாம கர்த்தர் சமூகத்திலே காத்திருக்கிறோம். அதை தான் அடிக்கடி ஊழியர்கள் சொல்லுவாங்க. ஆனா இந்த வேத வாக்கியம் என்ன சொல்லுதுன்னா, கர்த்தர் நமக்காக காத்திருப்பாராம். Praise the Lord. வித்தியாசமா இருக்குல்ல பாருங்க, வாசிக்கிறேன். உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். கர்த்தர் நமக்காக காத்திருப்பாராம். ஏன் அப்படி? அது எங்க காத்திருப்பாரு? நீ எப்பொழுது ஜெபம் பண்ணாலும் இந்த வருஷத்துல ஆயத்தமா ரெடியா காத்துக்கினே இருப்பார். என் மகன் என்ன கேட்கிறான், என் மகள் என்ன கேட்கிறா, அவளுக்கு என்ன தேவை, ஏன் இந்த கஷ்டங்கள் பாடுகள்? இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தோடு முடிந்து போனது. இந்த வருஷத்துல அப்படி இல்லை, அவர் உங்களுக்காக காத்திருக்கிறாராம். இது எவ்வளவு ஒரு பெரிய மேன்மை இல்லை? எந்த ஆண்டவர் இப்படி சொல்லுவாங்க? மேன்மையாய் காத்திருப்பாராம். நீங்க அவர்கிட்ட சொல்லலாம் தைரியமாக. அவர் கேட்பாரு, உங்கள் காரியத்தை எல்லாவற்றையும் வாய்க்க செய்வார். God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நாளை சந்திப்போம். ஆமென்.